Hi hello welcome to Tuesday morning. இன்றைக்கி மழை வருமா வராதா இல்லை வெயிலாவது வருமாங்கிற மாதிரி ஒரு கிளைமேட் இருந்தது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அறுபடை முருகனோட ஞாபகார்த்தமாக ஆறுமுகம் வச்ச ஒரு ஸ்டார் கோலம் போட்டாச்சு. அழகா கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா வந்து துணை கோலமும் போட்டாச்சு. அப்புறம் இன்றைக்கி கெட்டில் தண்ணி போட்டுக்கிட்டு சரி சமையல் வேலை ஆரம்பித்தேன். சுண்டல் தான் ஊற போட்டிருந்தேன் நைட்டு. ஸோ இன்றைக்கி வந்து கேரட் பீன்ஸ் கொஞ்சம் இருந்தது. ஸோ இதெல்லாம் மிக்சடு வெஜிடபிள் எல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு ரைஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன். ஸோ ரெண்டு மூணு நாளாக நிறைய மசாலா ஐட்டம் சாப்பிடுவோம், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெஜ்ஜு புலாவ் பண்ணிடலாம், தேங்காய் இருந்தது, சரி ஓகே அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வெஜ்ஜு புலாவுக்கு வந்து ஆம்லேட்டுக்கு கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகா, பெப்பரெல்லாம் போட்டு ரெடி பண்ணி ஒரு குண்டால வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து புலாவுக்கு வந்து எப்பவும் போல் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, புதினா, மல்லி, கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி எல்லாமே போட்டாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிடணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஒயிட் கலருங்காட்டி நம்ம வேறு எந்த மசாலா ஐட்டம் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஃப்ளேவரில் அப்படியே தேங்காய் பாலை அழகாக எடுத்து தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இது ரொம்ப நமக்கு ஸ்கின்னுக்கு நல்லது. இந்த குளிர்காலத்தில் இந்த மாதிரி கிளைமேட் உள்ள காலத்தில் இந்த மாதிரி தேங்காய் பால் புலாவ் வந்து நமக்கு ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியங்க. அது வந்து உங்களுக்கு பட்டை கிராம்பெல்லாம் போடும்போது அந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நெய்யை விட தூக்கலான மணமாக இருக்கும். நீங்கள் ஆயிலெல்லாம் ரொம்ப ஆட் பண்ணவே வேண்டாம். அந்த தேங்காவே நல்லா மெல்ட் ஆகி நல்ல ஒரு ஸ்மெல் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் செஞ்சிடலாம், கொஞ்சம் தேங்காய் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னு சொல்லிட்டு கரும்பு சர்க்கரை, ஏலக்காய் எல்லாம் போட்டு அதையும் பார்த்திங்கன்னா ரொம்ப கொதிவிடக்கூடாது, ஸ்பீடாக வைக்கக்கூடாது, மிதமான சூட்டில் அதையும் காய்ச்சி மூடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஆம்லேட் போட்டாச்சு. ரைஸ் பார்த்திங்கன்னா அழகாக ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்களா, எண்ணெயே நான் கம்மியாக தான் ஊற்றினேன். அந்த தேங்காய் மெல்ட் ஆகி செம்ம டேஸ்ட்டு. ஸோ ஆம்லேட்டு தேங்காய் பாலுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலரிங்கில் இருந்துச்சு. மோஸ்ட்லி குழந்தைக்கு காலையில் தேங்காய் பால் வெறும் வயிற்றுல கொடுத்தா ரொம்ப நல்லது. சின்னதுக்கெல்லாம் டவல் எல்லாம் பேக் பண்ணி அப்படியே லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. அவளே எடுத்துகிட்டு போனால். இது அம்மா பிள்ளை எப்போ பார்த்தாலும் அழகாக பேக் பண்ணி என் கூட ஹெல்ப்புக்கு எல்லாம் வந்துடுவா. அதுக்கப்புறம் சரி தலை பின்னி விடலாம் அவங்க அக்காவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அதுக்குள்ளே ஒரே ஆட்டம். சரி உங்கள் அம்மாவுக்கு உம்மா கொடுத்துட்டு கிளம்புங்க அப்படிங்காட்டி அழகாக பேக் போட்டு கீழே போய் அவங்க அப்பாவுக்காக வெயிட் பண்ணுவாங்க எப்போவுமே ரெண்டு பேரும். அப்புறம் அவங்க அப்பாவும் பெரியவளோட பேக்கெல்லாம் அவர் தான் தூக்கிட்டு போவார். ஸோ அவங்களும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து கொஞ்சம் வெயில் வர மாதிரி இருந்தது. சரி வந்ததோ வரலையோ என்ன, நமக்கு தான் எல்லா வேலையும் முடிஞ்சுதே, எந்த ஒர்க்கும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து அழகாக ஒரு நியூஸ் பார்த்துட்டு சரி பிளேட்டிங் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒரே ஒரு தோசை தாங்க சாப்பிட்டேன். ஓகேவா, இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.